தமிழகத்தில் வரும் பொங்கல் திருவிழாவின் போது ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்து வருவதாகவும் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் கூறியுள்ளார். மேலும் மூன்று தொகுதிகளின் தேர்தலை மக்கள் நலக் கூட்டணி புறக்கணித்திருப்பது தமிழகத்தில் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது எனவும் அவர் கூறினார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த பொங்கல் ஜல்லிக்கட்டோடு தான் நடைபெற வேண்டும் என்பதற்காக சட்ட அமைச்சகத்திடமிருந்து ஒரு அனுமதி தீர்மானம், எந்தவித தடையும் வந்துவிடக்கூடாது என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. காட்சி பொருள் பட்டியலிருந்து காளை நீக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தால் கூட எந்த தடையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற நிலைப்பாடோடு மத்திய அரசு செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயம் ஜல்லிக்கட்டு இந்த முறை நடைபெற நடைபெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது.